Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் கைவிரல் மூட்டுகளில் அசிங்கமாக இருக்கும் கருமையை போக்க உதவும் சில எளிய வழிகள். உங்கள் கைவிரல்களில் உள்ள மூட்டுகள் கருப்பாக அசிங்கமாக உள்ளதா? இப்படி கைவிரல் மூட்டுகள் கருப்பாக இருப்பதற்கு அளவுக்கு அதிகமான சூரிய கதிர்களின் தாக்கம், நிறமிகளின் தேக்கம் போன்றவை காரணங்களாகும். உங்கள் கைவிரல் மூட்டுகள் உங்கள் கைகளின் அழகை கெடுக்கிறதா? அப்படியெனில் நாங்கள் கூறப்போகும் சில இயற்கை வழிகளை பின்பற்றி வாருங்கள். இந்த வழிகளை பின்பற்றினால் உங்கள் கைவிரல் மூட்டுகளில் உள்ள கருமைகளை விரைவில் போக்கலாம். எலுமிச்சை மற்றும் சர்க்கரை ஸ்க்ரப். 2 டீஸ்பூன் தேனில் 1 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு மற்றும் 1 டீஸ்பூன் சர்க்கரை இவற்றை ஒன்றாக கலந்து கைவிரல் மூட்டுகளில் தடவி 15 நிமிடம் மசாஜ் செய்து பின் கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் கைவிரல் மூட்டுகளில் உள்ள கருமை வேகமாக மறைய ஆரம்பிக்கும். சர்க்கரை மற்றும் ஆலிவ் ஆயில். 3 டீஸ்பூன் ஆலிவ் ஆயிலுடன் 2 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து கலந்து கைவிரல் மூட்டுகளில் தடவி 5 நிமிடம் ஸ்க்ரப் செய்து பின் 5 நிமிடம் கழித்து மீண்டும் ஸ்க்ரப் செய்து கழுவ வேண்டும். முக்கியமாக இச்செயலை செய்த பின் கைகளுக்கு லேசாக மாய்ஸ்சரைசர் தடவுங்கள். மில்க் கிரீம் மற்றும் மஞ்சள். 1 டீஸ்பூன் மில்க் கிரீம், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் மற்றும் 2-3 துளிகள் பாதாம் எண்ணெய் ஆகியவற்றை ஒன்றாக கலந்து கைவிரல் மூட்டுகளில் தடவி 20 நிமிடம் ஊற வைத்து பின் தேய்த்து கழுவ வேண்டும். இப்படி வாரத்திற்கு 2-3 முறை செய்து வந்தால் கைவிரல் மூட்டுகளில் உள்ள கருமை மறைவதை காணலாம். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் கைவிரல் மூட்டுகளில் அசிங்கமாக இருக்கும் கருமையை போக்க உதவும் சில எளிய வழிகள். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.